கணகன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, பெண்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னாங்க மாதவிடாய் சரியாகவே வர்றதில்லைங்க. ஒன்று 15 நாள் எச்சா போகும், இல்லைன்னா ஒரு 10 நாள் முன்னாடியே வந்துடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இந்த பிரண்டை இருக்குல்ல, அந்த பிரண்டையை நல்லா சாறு எடுங்க. நல்ல ஒரு 6 ஸ்பூன் சாறு எடுங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேருங்க. 6 ஸ்பூன் பிரண்டைச்சாறு, 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்து காலையில் மட்டும் ஒரு வாரம் சாப்பிட்டு வாங்க. மாதவிடாய் என்றது சரியாக 30 நாள்னா டான்னு வந்துடுவீங்க. இதுதாங்க ரொம்ப நாளாக நான் தெரியல தெரியலன்னு யாராவது சொல்லுவாங்களா சொல்லுவாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு தாங்க சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுக்கு. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.